ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில ஒரு நேரம் வரும். அந்த நேரம் அவரை சாதாரண மனிதனிலிருந்து அரசனாக மாற்றும். அந்த மாற்றத்தை கொடுக்கிற சக்தி என்ன தெரியுமா? அது உன் பிறந்த நட்சத்திரம். இது வெறும் ஜோதிடம் இல்ல, இது உன் ஆன்மா எழுதி சென்ற கோட்பாடு. நீ முயற்சி பண்ற, ஆனா சக்கரம் சுற்றுவதில்லை. நீ நம்புறவங்க விலகி போயிருச்சு. உன் கையிலிருந்த வாய்ப்புகள் வழுக்கி போயிருச்சு. நீ நினைச்சுப்பா, இது என் விதியா? ஆனா சில நேரம் அந்த நின்று போவது கூட பிரபஞ்சத்தின் திட்டம்தான். ஏனெனில் நின்ற மனிதனுக்கே எழுச்சியின் சக்தி கிடைக்கும். ஜோதிடத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனி பாவனை இருக்கு. அது உன் குணத்தையும் உன் பாதையையும் உன் சோதனையையும் தீர்மானிக்கும். சில நட்சத்திரங்கள் அதிகாரம் தரும் நட்சத்திரங்கள். அவை மன்னருக்கு மட்டுமில்ல, மன உறுதி உள்ளவனுக்கும் அரியணை கொடுக்குது. உன் பிறந்த நட்சத்திரம் யார் தெரியுமா? அதுதான் உன் ஆன்மா தீர்மானித்த அரச ஆசனம். பாரு, சில நட்சத்திரங்களுக்கு அதிகாரம் என்ற வலிமை பிறப்பிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. அஸ்வினி தொடக்க சக்தி, தலைமையா வழிகாட்டும் திறன். பரணி கடமை நிறைவேற்றும் வீரசக்தி, போராட்டத்திலிருந்தே வெற்றி வரும். பூராடம் திருப்பத்தை உருவாக்கும் சக்தி, எதிரிகளைக் கூட நண்பனாக்கும். உத்திராடம் முடிவை உருவாக்கும் நட்சத்திரம், ராஜமரியாதை தரும். சதயம் மக்கள் மனதில் இடம் பிடிக்கும் கவர்ச்சி சக்தி, அதிகாரத்தின் அடிப்படை. இவையெல்லாம் அரச சக்தி கொண்ட நட்சத்திரங்கள். அதிகாரம் இல்லாதவனையும் அரசனாக்கும் சக்தி இதில் இருக்கு. இப்போ கிரகங்கள் ஒரே வரிசையில சேர்ந்திருக்குது. சனி தன்னுடைய சுழற்சியை கடந்து உன் துறையில் தைரியம் தருது. குரு உன் வீட்ல ஒளி வைக்குது, அதாவது ஞானம், வளர்ச்சி, புது வாய்ப்பு. சுக்கிரன் உன் புகழ் மேம்படுத்துறான். இது உன் பெயர் நிலைக்கும் காலம். இந்த சஞ்சாரம் சாதாரணமல்ல, இது உன் அரச வாழ்க்கையின் ஆரம்பம். அதிகாரம் வருமுன்னா ஒரு சோதனை வரும். அது உன்னுடைய மனச கொலைக்கும், உடலை சோர்வாக்கும். நீ ஒதுங்கணும் போல தோன்றும். ஆனா அதுதான் உன் தேர்வு நேரம். அந்த நேரத்துல நீ மனம் உடையாம இருந்தா கிரகங்களை உனக்கு வழி தரும். சனி சோதிக்க வருவான், ஆனா குரு காப்பாற்றுவான். அந்த சமநிலைதான் உன்னை மன்னனாக்கும். நீங்க ஒரு முறை உங்க ஆன்மா பேசுற சத்தம் கேட்டிருக்கீங்களா? அது சின்ன சத்தம்தான், ஆனா அந்த சத்தத்துல நீ முடியும் என்ற அர்த்தம் இருக்கு. அந்த சத்தத்தை கேட்கிறவர் தான் உண்மையான ராஜா. ஏனெனில் அதிகாரம் என்பது பதவி இல்ல, அது உணர்வு. உன் நட்சத்திரம் உன்னை அதற்காக தயார் செய்கிறது. இது உன் பிறந்த உரிமை, உன் ஆன்ம சிம்மாசனம். அரசனாக பிறக்காதவன் அரசனாக ஆகலாம்.
இந்த வீடியோவை விரிவாக பார்க்க விரும்புபவர்கள் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.